வணக்கம் நண்பர்களே, ஈடில்லாத பெருமை நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய புரட்டாசி மாசத்துல தொடர்ந்து மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மாதங்கள் எத்தனையோ இருந்தாலுமே புரட்டாசி மாசத்துக்குன்னு ஒரு தனி தெய்வீக பெருமை நிறைஞ்சிருக்கும். அந்த வகையில சூரியன் கன்னி ராசிக்கு மாறக்கூடிய இந்த மாதங்கள்ல புரட்டாசி மாசம் சொல்லுவாங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்கள் என்ன மாதிரி விஷயங்கள் நீங்க செய்யறதால உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும், உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், இது எல்லாம் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மிதுன ராசி அன்பர்களுடைய ஒரு சிறப்பான பண்புகளை நாம பார்த்துடலாம். மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான். மிதுன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தோட 3, 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரத்தோட 1, 2, 3 பாதம் அடங்கியிருக்குது. ராசியில மிதுன ராசி முதல் உபராசி. மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி இவங்க ஒரு சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. அதே மாதிரி எல்லாருமே கவர்ந்திருக்கக்கூடிய தோற்றம். இவங்க கண் பார்த்தீங்கன்னா அழகான மீன் மாதிரி கண் இருக்கும். கண்ணுலயே பல கதையை பேசி முடிச்சிருவாங்க. ஒரு 100 பேர் கூட்டத்துல மத்தியில் இருந்தா கூட இவங்க ஒரு தனிப்பட்ட ஆளா தெரியக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது இவங்களுடைய முக வசிங்கிறது அவ்வளவு அற்புதமா அமைஞ்சிருக்கும். இவங்க கண்ணுக்குன்னு ஒரு தனி சக்தி இருக்குன்னு சொல்லலாம். எல்லாரையும் வசீகரிக்கக்கூடிய தன்மை. பெரும்பாலும் மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு நீண்ட ஆயுள் அதிகமாக இருக்கக்கூடியவங்க தான் பெரும்பாலும் இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி சமன் செஞ்சு பார்க்கக்கூடிய குணம் இருக்கும். துல்லியமா எந்த ஒரு விஷயத்திலையும் நீதி வழங்குறதுல நீங்க கெட்டிக்காரங்க. நெருங்கிய நண்பராக இருக்கட்டும், உறவினராக இருக்கட்டும், நீங்க மற்றவங்களுக்கு தான் உதவி செய்வீங்களே தவிர மற்றவங்க கிட்ட உதவின்னு போய் கேட்டு நிற்க மாட்டீங்க. எந்த வேலையா இருந்தாலும் ஆர்வத்தோடு இழுத்து போட்டு வேலை பார்ப்பீங்க. பல வகையில பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா அடிக்கடி மனக்குழப்பத்துக்கு ஆளாகிறத தவிர்க்கணும். அதே மாதிரி கொஞ்சம் மற்றவங்கள அனுசரிச்சு போக உங்களுக்கு தெரியறதில்ல. இதை மட்டும் நீங்க கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில எந்த தடையுமே இல்லை. பெரும்பாலும் சகோதரராக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், எல்லார் மேலேயும் உங்களுக்கு அதிக பாசம் இருக்கும். எல்லா சகோதரர்களை விடவும் இளைய சகோதர சகோதரிகளும் அதிகம் பாசம் காட்டுவீங்க. ஏன்னா இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஒரு உதாரணமா, நீங்க அவங்களுக்கு உதாரணமா இருப்பீங்க. மூத்த சகோதர சகோதரிகளை பொறுத்த வரைக்குமே அவங்க சாதாரண செய்யக்கூடிய விஷயம் கூட உங்களுக்கு சில நேரம் பாதிப்பு உண்டாக்கிடும். இதனாலதான் உங்களுக்கு இளைய சகோதரர்கள் மேல அதிகப்படியான பாசம் இருக்குன்னு சொல்லலாம். எப்பயுமே நீங்க சுறுசுறுப்பாக தான் இருப்பீங்க. சோம்பலா இருக்குங்கிறது உங்களுக்கு பிடிக்காது. ஒரு பம்பரை மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய குணம். அது மட்டும் இல்லை, நினைவு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அறிவாற்றல் சிறப்பாக இருக்கும். ஒரு நினைவாற்றல் சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். எந்த சூழ்நிலையில எப்படி நடந்துக்கணுங்கிற ஒரு குணம், புரிஞ்சு கொள்ளக்கூடிய குணம் இருக்கிறதால உங்க வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய விஷயம் சிறப்பாக இருக்கும். அப்பப்போ ஏற்படக்கூடிய குழப்பத்தை தவிர்த்துட்டா மட்டும் போதும். கடினமான வேலையை பொறுப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறதால நீங்க மற்றவங்களை விட எளிதாக உங்க வாழ்க்கையில முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, எளிதில் கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு இருக்கும். மற்றவங்க பார்வைக்கு வேணா நீங்க சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் நீங்க எல்லா வகையிலுமே ஒரு சிறப்பாக செயல்படக்கூடியவங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தை சாதிச்சுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பீங்க. உங்களுக்கு வாக்குஸ்தானத்துக்கு சந்திரன் வரதால நீங்க எப்போதும் உங்க வாய் வார்த்தைகளையே மற்றவங்களை கவர்ந்துழுத்துட முடியும். உங்களுடைய வார்த்தைக்கு அவ்வளவு மதிப்பு மரியாதை கிடைக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் மிதுன ராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே சமூக வாழ்வுல நீங்க சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில் அமையுது. பூர்வ புண்ணிய சாணம் சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துக்கு அதிபதியா சுக்கிரன் வரதால இறை அருளுங்கிறது உங்களுக்கு எப்போதுமே நிறைஞ்சிருக்கும். நீங்க எப்போதுமே உங்க குலதெய்வ வழிபாட்டையும் பெருமாள் வழிபாட்டையும் கூடவே செஞ்சுட்டு வாங்க. குறிப்பா இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க பெருமாள் வழிபாடை கண்டிப்பா செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்வுல ஒரு நல்ல மாற்றங்கிறது ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி மிதுன ராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே பல பேர் இது வரைக்குமே ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனைகளை நீங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலம் இந்த புரட்டாசி மாசம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. இது வரைக்குமே மிதுன ராசி அன்புகள் பல சிக்கல்கள் உங்க வாழ்க்கையில சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. தீர்க்க முடியாத பல பிரச்சனை இருக்குது. அடுத்தடுத்து மன கஷ்டம், பொருளாதார ரீதியாக கஷ்டம் நீங்க உணர மாதிரி இருந்தா டிஸ்கிரிப்ஷன்ல சிறந்த ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்குறோம். அவங்க கிட்ட உங்க ஜோதிட சந்தேகங்கள், வாழ்வில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய 2 கிரகங்கள் முக்கியமாக சேர்ந்திருக்கிறாங்க. சனி பகவானும் குருவும் சேர்ந்திருக்கிறது உங்களுக்கு ஒரு வகையில ராஜயோகம்னு சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்குமே புரட்டாசி மாசம் எப்படி இருக்குதோ இல்லையோ, ஆனா மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் சிறப்பா இருக்குது. மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல மாதமா இருக்குன்னு சொல்லலாம். பொதுவாக லாபஸ்தான அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் அற்புதமான முறையில மிதுன ராசியில் இருக்கிறாங்க. திருவாதிரையில சஞ்சாரம் செய்யக்கூடிய செவ்வாய் பலம் அதிகமா இருக்கிறதால நீங்க செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே சிறப்பா இருக்கும். ஆனா வேலை ரீதியா எச்சரிக்கையா செயல்பட வேண்டியது அவசியம்தான். இந்த மாசம் முழுவதுமே சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நிலையில தான் இருக்கிறாங்க. தேவையான அளவுக்கு வருமானம் ஒரு பக்கம் இந்த காலத்துல இருக்கும். அதே மாதிரி இந்த 3வது 4வது வாரத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் திடீர் செலவு ஏற்படுற மாதிரி தான் இருக்கும். அது சுப செலவா இருக்கும், வாய்ப்பு அதிகமா இருக்குது. கிரக நிலையை பொறுத்த வரைக்குமே இப்போ உங்களுக்கு இந்த காலத்துல செலவுங்கிறது கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவும் சுப செலவா மாத்திக்க பாருங்க. ஜென்ம ராசியில இப்போ செவ்வாயோட நிலை பொறுத்த வரைக்குமே உங்க உடல்ல ஒரு உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். குறிப்பா சரும சம்பந்தப்பட்ட உபாதை ஏற்படலாம். இதனால மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. குரு நிலையை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே கணவன் மனைவி ஒரு அந்யோன்யங்கிறது இருக்காது. பொதுவாகவே மிதுன ராசி அன்பர்கள் தன்னோட குடும்ப வாழ்க்கையை மூணாவது மனுஷருக்கு தெரியாத மாதிரி தான் நல்லபடியாக குடும்பத்தை கொண்டு வராங்க. எவ்வளவு பெரிய சண்டையா இருந்தாலும் சரி, வீட்டை விட்டு வெளியே உங்களுடைய விஷயங்கிறது கசியாது. தன்னோட துணையை நல்லா பார்த்து கொள்ளக்கூடிய குணங்கிறது இருக்கும். சில காலமாகவே வாக்குவாதம், கருத்து வேறுபாடுங்கிறது ஏற்பட்டு ஒரு மன அமைதிங்கிறது குறைஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை. இனி தொடர்ந்து உங்களுக்கு இந்த காலத்துல ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல ஒரு பொறுப்பு உணர்ந்து செயல்படுறதால தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி சில தருணத்துல ஒரு சண்டை சச்சரவுங்கிறது இல்லாமல இருக்காது. நீங்க விட்டு கொடுத்து போகிறது இந்த காலத்துல ரொம்ப அவசியம். உணர்ச்சி வசப்படுறதை கட்டுப்படுத்துங்க. அவசர முடிவு எதுவுமே குடும்பத்துல எடுக்க வேண்டாம். உங்களுடைய துணையோட பேச்சுக்கு இந்த காலத்துல கொஞ்சம் மதிப்பு கொடுத்தாவே, ஒரு ஆறுதலான 4 வார்த்தை கொடுத்தாவே போதும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி தொடர்ந்து வேலை ரீதியா பாக்குறப்ப மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜீவனஸ்தானத்துல இப்ப ராகு அமர்ந்திருக்கிறதால கொஞ்சம் வேலைங்கிறது அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் அதிக கவனமா நீங்க வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு தப்பையோ ஒரு பிழையோ நீங்க இந்த காலத்துல செஞ்ச வேண்டாம். கூடுதலான ஒரு கவனம் எடுத்துட்டு நீங்க பணியில செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. யாருமே உங்களை எந்த குறையுமே இந்த காலத்துல சொல்ல முடியாது. மனசுல ஒரு பணி ஒரு உற்சாகத்தோடு செய்ய பாருங்க. நீங்க அலுப்பு சலுப்பு இல்லாம எந்த அளவுக்கு வேலையில கவனம் செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஏற்பட வாய்ப்பு இல்லை. தொழிலை பொறுத்த வரைக்கும், வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும், ராகு நிலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேலை ரீதியாக போட்டிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். சில நேரங்களில் நீங்கள் ஒரு பாதுகாப்பு உணர்வு இல்லாத மாதிரி நீங்கள் சூழ்நிலை உணரலாம். பட்டக்காலிலேயே படும்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் இந்த காலத்தில் கொஞ்சம் அடுத்தடுத்து உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். நிதி நெருக்கடியை சந்திக்கிற மாதிரி இருக்கலாம். தொடர்ந்து உங்களுடைய தொழில் நடவடிக்கை எல்லாமே கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துகிட்டு வர பாருங்க. புதிய முயற்சி எல்லாமே இந்த மாசத்துல கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. மற்ற துறையில் இருக்கக்கூடியவங்க, அதாவது கலைத்துறையில, விவசாயத்துறையில, மாணவர்கள், அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே கடின உழைப்பு கொடுத்தீங்கன்னா தான் ஒரு நல்ல பலன் கிடைக்குங்கிற அளவுக்கு தான் இந்த காலத்துல இருக்குது. வரவேண்டிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலத்துல சிறப்பாக இருந்தாலுமே கொஞ்சம் செலவு செய்யறதை குறைக்க பாருங்க. ஆடம்பர செலவு இது மாதிரிலாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நீங்க இதை குறைச்சிக்க பார்க்கறது நல்லது. முடிஞ்ச வரைக்குமே கடன் வாங்கி தான் நீங்க செயல்படணுங்கிற ஒரு நிலைமையை தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே முதல் 3 வாரங்களில் உங்களுக்கு ஒரு சிறந்த முன்னேற்றங்கிறது இந்த காலத்துல இருக்கும். இது வரைக்குமே உங்க படிப்பு விஷயத்துல ஒரு பின்னடைவை நீங்க சந்திக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். அது எல்லாமே மாற போகுது. தொடர்ந்து பாடங்களை பொறுத்த வரைக்கும் கவனச்சிதறல் இல்லாம முழு கவனத்தோட படிச்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி கூட பழக நண்பர்களாக இருக்கட்டும், ஒரு புதிய நண்பர்கள் கிடைக்கிறதா இருக்கட்டும், ஒரு தவறான பழக்க வழக்கம் உங்க கூட பழகுறவங்க இருக்கிறாங்கன்னா அவங்கள விட்டு நீங்க ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா வீணான பழி எல்லாமே உங்க மேல ஏற்படுத்திடுவாங்க. அதனால இதெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துட்டு வர பாருங்க. கொஞ்சம் நேரமாவது நீங்க மனசுல ஒரு யோகா, தியானம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கிறது இல்லாம போகும். தொடர்ந்து நீங்க பாடங்கள் படிக்கக்கூடிய விஷயங்களை ஒரு தெளிவு பிறக்கும், வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்புகள் பொறுத்த வரைக்குமே இப்ப செவ்வாயோட நிலைங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அதிக உஷ்ணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடம்புல ஒரு அசதி, சோர்வுங்கிறது தன்னால உண்டாகும். ஒரு சிலருக்கு இந்த மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லாம ஏற்படலாம். கை கால் குடைச்சல், கை கால் வலி, மரத்து போகிறது இந்த மாதிரியான பிரச்சனை அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்க மருத்துவரை ஆலோசனை செஞ்சுக்கிறது நல்லது. சரியான நேரத்துக்கு ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்றது நல்லது. அதே மாதிரி இரவு நேரங்களில் கண்டிப்பா ஆரோக்கியமான தூக்கத்தை எடுத்துட்டு வாங்க. இதனால உடல்நல பாதிப்புங்கிறது ஏற்படாது. அதே மாதிரி இந்த காலத்துல பெரும்பாலும் ஏதாவது விஷப்பூச்சிகள், ஜந்துக்கள் இந்த மாதிரியான நடமாட்டம் உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்குமே உங்க அன்றாட வேலை செய்யறதுல கூட ஒரு கடுமையான சூழ்நிலையை நீங்க சந்திச்சிருப்பீங்க. உடம்புல ஏதோ ஒரு அசதிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். எப்ப பார்த்தாலும் ஒரு தூக்கம் வர மாதிரியே ஒரு சூழ்நிலை. ஒரு சிலருக்கு ஒரு மருத்துவ சிகிச்சை தேவைப்படுற அளவுக்குலாம் இந்த காலம் இருந்திருக்கும். இனி உங்களுக்கு ஒரு கூடுதலான பொறுப்புக்கு கூடி வரதால உடல் ஓய்வுங்கிறது கொஞ்சம் இந்த காலத்துல நீங்க அப்பப்போ எடுத்துக்கொள்றது நல்லது. எவ்வளவு உழைச்சாலுமே மேலதிகாரிகளையும் சரி, வேலை செய்யற இடத்துலையும் சரி, குடும்பத்திலையும் ஒரு திருப்திப்படுத்த முடியலையே, குற்றம் மேல குற்றம் சொல்றாங்களேங்கிற ஒரு மனப்பாவத்தில் தான் இருப்பீங்க.
இனி உங்களுக்கு எல்லாமே நல்ல மாற்றமும் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். பண வருமானங்கிறது சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து பண வருமானம் இந்த காலத்தில் இருந்தாலுமே சேமிக்கக்கூடிய பழக்கத்தை நீங்கள் மேல் எழுப்ப பாருங்க. அத்தியாவசியமான செலவாக இருந்தால் செய்ய பாருங்க. ஆரோக்கிய விஷயத்துல கண்டிப்பா இந்த காலத்துல கவனங்கிறது நல்லது. இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்குமே பெருமாள் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, சரஸ்வதி தேவி, நவ தேவிகளுடைய வழிபாடுன்னு தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பா கந்த சஷ்டி கவசம் பாடி அந்த கந்தவேல் முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வந்து கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லலாம். சந்திராஷ்டம தினங்கள்ல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அதாவது 25ஆம் தேதி காலையில இருந்து 27ஆம் தேதி பிற்பகல் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமா அமைஞ்சிருக்குது. மற்றபடி இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்புகள் எப்படிப்பட்ட பலனை இந்த புரட்டாசி மாதத்துல பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.